ஹலோ ஆ
ஹலோ. ஆ யாருங்க?
ஆ நான் நம்ம சேனல்லேருந்து தான் பேசுகிறேன்.
சரிங்க, சொல்லுங்கள்.
நம்ம தமிழ் கிறிஸ்டியன் ஒரு சேனல் இருக்குது, அதுலேருந்து பேசுகிறேன். உங்களுடைய பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கேன் இப்போ.
சரி சரிங்க.
சமீபத்தில் கூட இந்த மேசியா சாரி மோசஸ் செல்லதுரைன்ற அட்வொகேட் ஒருத்தர் கேஸ் கூட நீங்கள் போஸ்ட் போட்டிருந்தீங்க.
ம் ம்
அதை பற்றி சார்லஸ் கூட பேசியிருக்காரு.
ம் ம் ம்
ஆக்டிங் கிறிஸ்டியன் சார்லஸ் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி ஏதோ பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ம் ம்
இப்போ வந்து இந்த டேவிஸ் அந்த பாஸ்டர் யார், அவர் என்ன பிரச்சனை அவருக்கு?
புரியலையே. டேவிட் யார் அவர்? இந்த மோசஸ் பிரதருக்கா?
இல்லை அது வேற மேட்ச்சு மேட்ரு. நான் இந்த குரூப்பு ஒரு இந்த குரூப் இருக்குல்ல, வேர்ல்டு பாஸ்டர் குரூப் ஒன்று இருக்குல்ல,
அது டெய்லி அது இட்டு போன நாய் வருங்க சண்டை போட, அது தப்பா மேட்ரு. அது எவனோ நம்ம நம்ம போட்ட பதிவுக்கு ஏதாவது போட்டிருந்தா அது பதில் போடணும்ல அவனுக்கு.
யார் அவர்? அந்த டேவிஸ் பாஸ்டர் யார்?
அதுக்கு தான் மாதிரி வாடா போடான்னு தான் போடணும். சண்டைக்கு சண்டை போடும்போது வாடா போடான்னு தான் போடணும். வாங்க போங்க சாமின்னு தான் போட முடியும்.
இல்லை இல்லை நம்ம நான் அது கேட்கல. நம்ம இவர் அந்த பால் மோகன் ஐயா எனக்கு தெரியும், வேலூரில் இருக்காங்க.
ஆ அவரு டீசெண்டான மனுஷன்.
ஆ அவர் வந்து உங்களுக்கு வந்து அவர் எதுவும் உங்களை திட்டினாரோ அந்த அது உங்கள் உங்களுக்கு உங்கள் பதிவுக்கு அவர் வந்து எதுவும்
இந்த இந்த வேறு எ எவனே தெரில போ திட்டலைங்க. என்ன திட்டினா செருப்பால் அடிச்சு போடுவார் கத்துற அந்த நாயா. நான் போட்ட பதிவுக்கு இந்த பிறந்த நாள் இதெல்லாம் இதுக்கு எதுக்கு போடுறீங்க அப்படின்னு போட்டிருக்காரு.
இல்லை நமக்குள்ள அப்படிலாம் அப்படி இல்லை. என்ன நான் டீட்டெயில் தான் கேட்குறேன், மற்றபடி ம்
நமக்குள்ளெல்லாம் அதெல்லாம் இல்லை, அப்பனா இருந்தாலும் ஆ அதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பதிவு காரணம் இல்லாமல் எதிர்க்க மாட்டேன். இப்போ நீங்களே உங்களுக்கு எப்போ கோபம் வரும்? உங்களை ஒருத்தர் கோவப்படுத்தினா நீங்களே கோவப்பட மாட்டீங்க. உலகத்தில் எந்த ஒரு மனுஷனும் கோவப்பட மாட்டான்.
குழு இல்லைங்கய்யா. இல்லைப்பா சார், நீங்கள் ப நீங்கள் நம்ம வந்து பத்திரிகை துறையில் இருக்கிறோம்.
ஆ
நம்ம செய்தி சேகரி இருங்க இருங்க நான் I'm I'm a professional ஐயா, கவனிங்க.
எந்த துறையில் இருந்தாலும் சொல்கிறேன், பத்திரிக்கை துறை எந்த துறையில் இருந்தாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அதில் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, கேள்வி கேட்க வேண்டியது இல்லை. அதில் என்ன போ நான் ஒரு பதிவு போட்டதுக்கு விளக்கம்
இருங்க. நான் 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 வந்து நான் வந்து நானும் ஊடகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில நெத்தி
போட்டிருக்காரு, பிரேக்கிங் நியூஸா. அதனால தான் உங்களுக்கு புரியும், ஈஸியாக புரியும் மற்றவனோட. அதனால தான் நீங்கள் கேட்க வேண்டியது இல்லை. அதை பார்த்தாலே புரியும் என்ன போட்டிருக்குன்னு. கடைசியாக போட்டிருப்பாரு, பிறந்த நாள் இதெல்லாம் போட்டீங்க அதனால தான் பிடிக்கலன்னு போட்டார். நான் நீ செத்த அளவுக்கு வந்து செத்ததுக்கப்புறம் இரங்கல் செய்தி கொடுத்தா கூட போடுவேன் நான் போட்டிருக்கிறேன்.
இல்லை, உங்களுடைய உங்களுடைய அந்த மேசியா செய்திகள் வந்து வார ஒரு முறை தினம் வருதுங்களா?
ஏன்னா நான் அதான் பணிப்பு. இல்லை இல்லை, இது தினசரி பிரேக்கிங் நியூஸ். பத்திரிக்கை வந்து பிரிண்டிங் வந்து மாதம் ஒரு தடவை தான், monthly paper.
Okay,
Breaking news daily வரும்.
டெய்லி எத்தனை வரும்னு கேட்குறாரு அவர்.
டெய்லி பிரேக்கிங் நியூஸுங்க, பிரிண்டிங் கிடையாது, மந்த்லி பேப்பரு. டெய்லி வந்து இந்த வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் மட்டும் பிரிண்டிங் இது மட்டும் போடுவேன், பிரேக்கிங் நியூஸ் அன்னன்னைக்கு செய்தி.
என் எனக்கு நிதானமாக நீங்கள் எதுவும் வேலையாக இருந்தால் நம்ம பிறகு பேசலாம். இல்லை நீங்கள் வேலையாக இருந்தால் நம்ம நிதானமாக பேசணும்.
வேலையில் தான் இருக்கிற, சொல்லுங்கள், பரவாயில்ல சொல்லுங்கள்.
என்கிட்ட என்கிட்ட வந்து நான் வந்து
என்ன நம்ம மேட்ரு பேசுங்க, அந்த மேட்ரு விட்டுருங்க. அது அது நீங்கள் எடுத்த உடனே குப்பை மேட்ரு பேசுனா அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு.
நாம் வந்து இல்லை இல்லை நாம் ஏன்னா பல ஊழியர்கள்ட்ட நீங்கள் இடைப்படுறதுனால நான் வந்து நான் நிதா நான் நிதானமாக பேசுனா நீங்கள் பேசுங்க.
உங்கள் விஷயம் அதை மட்டும் சொல்லுங்கள் ஐயா. நிதானம் இல்லை, நான் வேலையில் எப்போ ஃப்ரீயாக இருக்குன்னு போட்டேன், நிதானம் பேசலை. இப்போ வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வந்து அந்த நம்ம மேட்ரு நம்ம இதை பேசுங்க, அதை பேசுவோம். இன்னொருத்த மேட்ரு ஏன் இழுக்கிறீங்க? அது இட்டு போன விஷயம்.
நாம் மே நாம் மேட்ருங்க நம் உங்களுக்கு எனக்கும் ஒன்றுமே கிடையாது.
அப்புறம் அதை வந்து சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து நீங்கள் ப நீங்கள் கடை கடைசியா வெட்டி விட்ட கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதாவது
அது இன்னொருத்த மேட்ரு இந்த மாதிரி என்ன போடுறதுன்னு செத்த அந்த விமர்சனம் செத்து இரங்கல் செய்தி கூட போடுறது, அதை கூட போடுவேனே. அது போ நிறைய பாடு பரிசுத்தவான்கள் போட்டிருக்கிறேங்க. செத்தவொடனே எனக்கு செய்தி அனுப்புவாங்க.
எங்கே இருக்கீங்க நீங்கள்? ராயபுரம் சைடில் இருக்கீங்களா?
அந்த ஏரியா உனக்கு தேவையில்லை, நீ நீ தேவையில்லாத கேள்வி கேட்டிருக்குதா நீ?
இல்லை, நான் இப்போ நான் ஈவினிங் அங்கே ஈவினிங் ராயபுரம் வரேன், உங்களை நேரில் சந்திக்கலாமேன்னு.
அதாவது உங்களுக்கு என்ன நீ ராயபுரம் இங்கே வர நான் ஃப்ரீயா இருக்கணுமா? உனக்கு முதல்ல விஷயம் என்னன்னா உங்களுக்கு என்ன மேட்டர் அதை மட்டும் பேசுங்க. நம்ம அந்த இன்னொருத்த அந்த ஒரு சண்டை
நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஏற்க ஏற்கனவே ஆக்டிங் கிறிஸ்டின் உங்களை பற்றி ஏதோ போடும்போது நீங்கள் உங்களுக்கு நான் தானே கூப்பிட்டு பேசினேன், நான் தானே.
நீ பேசியிருக்கல, அதுக்காக யாருன்னு தெரியல. நீங்க பேசுனா கூட அந்த மேட்டர் வேற. ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசும்பொழுது நம்மளை குறித்து பேசணும், விசாரிக்கணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே இன்னொரு ஒரு டென்ஷனாக வச்சிருந்தா அந்த அந்த ஸ்பிரிட் வந்து உன்னை பார்க்க முடியும்.
அதாவது நான் இருங்க நான் சொல்லிடுறேன். நீங்கள் யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு செய்தி போடுறீங்க, தலைப்பு செய்திகள்.
நான் புரியும் உங்களுக்கு? சரி,
அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து செய்தியாளர், அவரும் வந்து செய்தியாளர், அவர் இலக்கியவாதி.
ஓகே, சரி சரி,
அவர் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய பதிவை வந்து விமர்சிக்கிறார். எத்தனை பிரேக்கிங் போடுவீங்க ஒரு நாளைக்கு சொல்லிட்டு அவர் தலைப்பு செய்திகள்ன்ற அடிப்படையில் அவர் எழுதின ஒரு செய்தியை வந்து உங்களுக்கு பிடிஎஃப் போஸ்ட் பண்ணார்.
நிறைய போடுறீங்கிறார். ஆமாம், ரைட்டு ரைட்டு, சரி.
அதை நான் திறந்து பார்த்தேன். அதில் வந்து உங்கள் மேட்ரு ஒன்றுமே இல்லை. அதில் வந்து தலைப்பு செய்திகள்னா அதாவது வே தினமும் ஒரு வாக்குத்தத்த வசனம்.
அல்ல அதெல்லாம் மேட்டர் விட எத்தனை செய்தி போடுவீங்கன்னு சொல்லிட்டு போடுறது என்ன கேள்வி கேட்க யாருன்னு கேட்குற. இப்போ நீங்க உங்க வாட்டு போயிட்டு இருக்கிறீங்க, வண்டி ஓட்டிட்டு போயிருங்க, ஐயோ பிரேக் பிடிச்சிட்டு போய் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? உங்களை கத்து உங்களை லிங்க் அதெல்லாம் மேட் அதெல்லாம் விடுங்க.
இந்த மேட்ருக்கும் இருங்க நான் முடிச்சுக்கிறேன்,
நான் உடனே சொல்றேன், அந்த மேட்டருக்கு ஒரு சார்ட்டுக்கு வாங்க. விஷயத்துக்கு ஒரு உலகத்துல நான் ஒரு பதிவு போடுறேன், ஒரு அட்மின் இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க, அட்மின் கேட்கலாம், அட்மின்னு கேட்கலாம், சொல்றதை கேளுங்க முதல்ல.
இருங்க அதுக்கு நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் பதிவு உங்கள் பதிவு உங்கள் மேட்ரு தான் வேணும். அவர் இல்லைங்க, அவர் இல்லைங்க,
அட்மின் வந்து என்ன கேட்கலாம், சார் கம்மியா போடுங்கன்னா உடனே அவர் நம்மளை சேர்த்துருக்காரு, மரியாதைக்கு போடலாம். இடையில ஒருவர் கேட்கும் பொழுது நம்ம முன்ன பின்ன தெரியாது கேட்கும்போது அவர் ஒன்றும் பெரிய அறிவாளி மாதிரி.
இருங்க நான் உங்கள் உங்கள் தொடர்பானது மட்டும் சொல்லிடுறேன், அவரை விட்டுடுங்க. நான் உங்கள் தொடர்பானது மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ சரி,
இப்படி ஒரு நன் உங்கள் உங்களுடைய பதிவை வந்து ஒரு மனுஷ ஒரு ஆள் யாரோ சம்படி ஒரு எக்ஸ் விசாரி விமர்சிக்கும் பொழுது நீங்கள் பண்ணுகிற எதிர்வினை ஆற்றுகிற அந்த அணுகுமுறையானது கிறிஸ்தவ பண்புகளுக்கு விரோதமாக இருக்கு.
ஆ ஆ
நான் தான் கமெண்ட் போட்டேங்க இந்த நம்பர்லேருந்து.
யா யார் அது அதாங்க நீங்கள் போடுறீங்கல்ல, நீங்கள் ஏங்கிட்ட இந்த மாதிரி லைனில் வந்து பிரதர் இதெல்லாம் விடுங்க பிரதர்னா ஓகே பிரதர்னு விட்டு போகல. கமெண்ட் போடும்போது நம்ம என்ன போய் எதிரியாக தானே பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை ஃபோனில் இப்போ நான் நான்
இல்லை இல்லை சொல்கிறதே கேளுங்க, இருங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கான், ஒருத்தன் சப்போர்ட்டை ஒருத்தன் வந்தா இந்த நாயை அவனுக்கு சப்போர்ட் வரும்.
சண்டையே இல்லையே இதில். காலம்புற காலம்புற நம்ம வந்து கர்த்தருடைய பாதத்திலிருந்து ஒரு நாளை துவங்குறோம்.
அது அந்த சண்டை அதெல்லாம் நீ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ உடனே லைன்ல வரணும். ஃபோன் யாரை இப்போ ஃபோனில் பேசும்போது உன் மூஞ்சி எனக்கு தெரியாது, என் மூஞ்சி தெரியாது, யாருன்னு தெரியாது, அப்போ எப்படி பேச வேண்டியிருக்கு? ஓ இவன் அவன் ஆளு ஏவி விட்டுருக்கான் அப்படின்னு தான் பேசுவான் யாராக இருந்தாலும். நீங்கள் ஃபோன் பண்ணி நம்மளை அறிமுகப்படுத்திக்கணும். பிரதர் உங்களுக்கு தெரியல என்ன நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும்போது பிரதர் ஐயா எப்படி இருக்கிறீங்க மரியாதை கொடுத்து பேசுவான். நீங்கள் சண்டேன்னு ஒரு இடத்துல இருந்து இறங்குனா அங்கே இருக்க எல்லாத்தையும் வெட்டுவான். ஏன்னா இந்த நாய் அவனுக்கு சப்போர்ட், இந்த நாய்க்கு சப்போர்ட் அவனுக்கு தெரியாது. சண்டை இறங்குறதுல வந்து சமாதானம் நடத்த வேற. இப்போ நம்ம ஒரு சர்ச்சில் மீட் பண்றோம், அவன் எதிரியா இருந்தா கூட கை கொடுத்து பைசா ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுவான். அப்போ ஒரு யுத்தம் நடக்கிற இடத்துல ஒரு தலையிடவே கூடாது. அத்தனை பேர் இருக்கா, முந்நூறு பேர் குரூப்ல யாராவது தலையிட்டாங்களா? அவங்களுக்கு தெரியும். இது வந்து எனக்கு ஃபோனில் ரெண்டு பேர் வந்தாங்க, பிரதர் அது உடுங்க பிரதர் நம்ம ஊழியக்காரங்க ஐயா சரிங்க விட்டுறையா சொல்லிட்டு மரியாதையாக சொன்னேன். அதுதான் வந்து நீதி. சண்டை இடத்துல நீ போய் இறங்கி யுத்தத்தில் இறங்கினா ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுவான். இவன் எதுக்கு உள்ள இறங்குறாரு அப்படின்னு.
இல்லை சண்டை.
என்ன இருக்குது இதுல?
சமாதானப்படுத்த ட்ரை ஐயா ஐயா நீங்க நான் லாஜிக் எனக்கு தெரியும்.
நம்ம வந்து கருத்து பரிமாற்றம் தானே.
என்னை பொறுத்த வரைக்கும் வம்புக்கு எவன்கிட்டயும் போனதில்லைன்னு இயேசுவுக்கு தெரியும். வந்த நாய் செருப்பால் அடிக்காம விட்டேன்னு இயேசுக்கு தெரியும். ஐம்பத்தி மூணு வருஷத்துல தேவன் பார்த்துட்டே இருக்காரு. எனக்கு கொடுத்த இது என்ன, எவங்கிட்டையும் போய் வம்பு இருக்கக்கூடாது, வந்த அந்த நாயை செருப்பால் அடிக்காம விடக்கூடாது. ரெண்டே கட்டளை.
நாயெல்லாம் சொல்லக்கூடாது ஐயா, யாரையுமே நாயின்னு சொல்லாதீங்க.
ஏ நீ அதெல்லாம் நாய் ஏங்க இயேசுவே நாய் நான் சொல்றேன். இப்ப நான் எங்க இவர் ஆள் மற்றவனை சொல்லுங்க, அதாவது நாய் மாதிரி நடந்துட்டும் நாய் தான் சொல்ல முடியும்.
உங்களை போலவே ஆண்டவர் ஆராதிக்கிறவங்க அப்போ அவர் என்ன போடுறாரு? நீங்க வந்து நீ நீங்க கடைசியா போட்ட கமெண்ட் வந்து நீங்க கடைசியா போட்ட
ஐயா ஐயா அதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, செத்தவனுக்கு இரங்கல் செய்தியும் போட்டுட்டு இருக்கிறேன்.
ஐயா சமூக வலைத்தளங்களே நட்பை வளர்க்க தான் இருக்கு.
சொல்றேன் கேளு, சொல்றதை கேளுங்க.
சமூக வலை இருங்க சமூக சமூக வலைத்தள
வம்புக்கு ஒரு நாய் வந்தானா அவனை கட்டுப்படுத்து, நீங்க அவனை கட்டுப்படுத்தணும். இது சொல்றதை கேளுங்க. இரு நான் சொல்றதை கேளு. நீங்க முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க அவர் ஏதோ போட்டார் ரைட்டு, ஃபோன் பண்ணி நீங்க சொல்லாமல அதுல போட்டு மற்றவன் என்ன நினைப்பாங்க, நீ அவர் என்னமோ குற்றவாளி மாதிரி, நீ நீதிமான் மாதிரி அப்படியே அவங்களுக்கு சொன்னா அவரு திருந்துவாரு. முதல்ல சண்டைக்கு வந்தவனை நீ அட்வைஸ் பண்ண. ஒரு இடத்துல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது விசாரிச்சு என்ன ரெண்டாவது ஆக்ஷன் எடுப்பாங்க. இவன் ஓடி வச்சுட்டு ரெண்டாவது போய் விசாரிச்சு ஏ ஏ அது நான் என்ன பண்ண, ஏன் நான் ரோட்ல ஒரு நாய் போகுது, அந்த நாய் கம்முன்னு போனா கம்முன்னு இருக்கும், உழைக்க உழைக்குதுன்னா ஏங்க குரூப்ல முந்நூறு பேர் குரூப்ல வருது நாய் தாங்க.
இல்ல இல்லை நீங்க அது நீங்க பண்றது நீங்க நீங்க செய்யறது நாய் நாயினே பேசாதீங்க. மனுஷால மனுஷால நாய் நாய் பேசுனா அது வந்து அது வந்து உங்களோட உங்க ஆணவத்தின் வெளிப்பாடா இருக்கு.
இயேசுவே நாய் நாய் தான் சொல்றாரு. இவர்கள் இந்த நாய்கள் பரலோகத்தை பிரவேசிப்பு யாரை சொல்லிருக்காரு?
நீங்க இயேசுவா?
இவங்க தான் சொல்லியிருக்காரு.
நீங்க இயேசுவா?
நான் இயேசு தான் நமக்கு சொல்லியிருக்காரு.
எங்க நீங்க இயேசுவா?
ஏன் ஏன் நீ என்ன பரிசுத்தவானா?
நீங்க இயேசுவா?
நீ ரொம்ப இது நீ பரிசுத்த நீ பரிசுத்தவானா?
இயேசு வந்து நீங்க இயேசு வந்து உங்களுடைய தவறான வார்த்தைகள் பிரயோகங்களுக்கு
இது நீ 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 குற்றம் நீ குற்றம் பண்ணாத ஆளை இவ்வளவு தூரம் ஒருத்தன் சப்போர்ட் பண்ணி வர, நீ என்ன பாவமே பண்ணியா வாழ்க்கையில?
இல்ல. நீங்க பாவம் பிரச்சனை இல்லை.
கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ சொல்றா கேள்வி இரு சொல்றதுக்கு நீ வாழ்க்கையில பா நீ நீ பா நீ பதி நீ வந்து யோசியமா வர்றியா?
இத்தனை பதிவுகளை போடுறீங்களே, இந்த பதிவுகள்ல இருந்து உங்கள் பதிவுகளிலிருந்து கிறிஸ்தவ சமுதாயம் அடைய போகிற நன்மை என்னங்கிறத கேட்குறேன்.
நீ நீ பரிசுத்தவானா? நீ பரிசுத்தவானா? நீ முதல்ல சொல்லியா, நீ பரிசுத்தவானா? இவ்வளவு தூரம் தகுதி உனக்கு ஏறு ஏசு கொடுத்துருக்காரா? நீ எத்தனை வாழ்க்கையில் திருப்பி தானே, எத்தனை கேப் மாதிரி வேலை பண்ணா இயேசு ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்காரு வேலை பாவ புஸ்தகத்துல. முதல்ல நீ வாய் மூடிக்கிட்டு அவனுக்கு இவருக்கு சண்டை ரைட்.
அதாவது நீங்க பத்திரிகை நீங்க பத்திரிகையாளராக இருக்கும் பொழுது
இத இதெல்லாம் அதெல்லாம் வேலை. இந்த பத்திரிக்கையோ உயிரோ உயிரோ இந்த எல்லாமே மயிறு. இந்த உலக அழியும் போது மயிர் மாதிரி போயிரு. ஜீவன் மட்டும்தான் இயேசுகிட்ட போவோம். அவர் வந்து நியாய தீர்ப்பாரு. இந்த வா அவன் இதுல உனக்கு என்ன நோன்றதுக்கு உனக்கு என்ன வேலைன்னா அதிகாரமும் உன்ன கேட்பார்.
என்ன சபை நீங்க? நீங்க என்ன சபை?
ஐயா ஐயா இதெல்லாம் நிறைய சாத்தான் பார்த்துருக்குறேங்க.
நீங்க என்ன சபை?
உன் அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. அதாவது கேள்வி கேட்கிற கேள்விக்கு எப்ப பதில் சொல்லணும்?
இல்லை இல்லை சேனல்ல நம்ம சேனல்ல டீட்டெயில் கொடுக்கணும்.
இல்லை உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
எவனோ ஒரு புறம்போக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது.
நான் உனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்ம என்ன சபை நீங்க?
அதாவது இந்த மாதிரி இந்த இந்த இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றது கிடையாது. தேவையெல்லாம் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண அது எனக்கு கேட்கறவங்களுக்கு உனக்கு நான் ஏன் சொல், நீ யாருயா?
தேவையா தேவையில்லான்னு தேவையா தேவையில்லாம் உங்களுக்கு
உனக்கு எதுக்கு? நீ யாரு? நான் யாரு?
இல்லை. நீ நீங்க நீங்க நட்
சைத்தாங்கிட்ட ஏசு என்ன சொல்ற? சாத்தாங்க ஏசு என்ன சொல்றாரு? சாத்தாங்கிட்ட என்ன சொல்றாரு? உனக்கு எனக்கு என்னடாங்கிறாரு.
நீங்க இயேசுவான்னு தான் கேட்டேன் நான். நீங்க இயேசு போல இருக்கீங்களா?
என்னது நீங்க உனக்கு எனக்கு என்ன? நீ ஏன் என்ன கேட்கற?
நீங்க இல்லை நீங்க நீங்க இயேசு போல தான் இருக்கீங்களா?
இயேசுவா என்ன ஏன் கேட்கற? நீ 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 நோக்கி நீ வந்து பரிசுத்தவானா கேட்கற?
இயேசு போல இருக்கீங்களா?
நீ திருட்டு போய.
இல்லை இல்லை நீங்க இயேசு போல இருக்கீங்களா?
நீ நீ இந்த மாதிரி பல இதுல வாய வைக்கிற, சும்மா இருக்க ஊதிக்க இருக்கிறவன், அதனாலதான் நீ இயேசுவான்னு கேட்கற. நீ இது இயேசு பார்த்துட்டு இருக்கிற இது
இல்லை இல்லை நீங்க இயேசுனுடைய மேற்கோள் காட்டுறதுனால கேட்குறேன்.
இயேசு வந்து பேச இயேசு பார்த்துட்டே இருக்காரு.
இல்லை இயேசுனுடைய இயேசுனுடைய கூற்றை நீங்க மேற்கோள் காட்டுறதுனால
உன்னை ஏ உன்னை இந்த உன்னை என்கிட்ட அனுப்புனதே இயேசுதாயா. உன்னை இப்ப பேச வச்சதே இயேசுதான்.
நான் நிதானமா நான் பேசிட்டு இருக்கிறேன்.
பேசு நீ நிதானாலே இந்த உலகத்தை உன்னை விட நிதானமா பேசுவ. அதுக்காக அவன் சொல்றதை புடிச்சிக்கிட்டு ஃபாலோ பண்ண முடியுமா? உன்னை விட நிதானமா உலகத்தான் பேசுற பார்த்து கத்துக்கோ.
இது இயேசு, இப்போ இயேசு தான் உங்கள் மூலம் இயேசு பேசுகிறாரா இப்போ?
இல்ல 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 இதெல்லாம் பார்த்தா நீ யாரா இருந்தாலும் எனக்கு என்னுடைய இஷ்டம். நீ யார்? ஒரே கேள்வி, நீ உனக்கு எனக்கு என்ன? உன் இதை நான் எடுத்திருக்கேன் இல்லையா?
இல்லை, உங்கள் பதிவு உங்கள் பதிவு வந்து
என் பதிவு அட்மின் கேட்கலையா? நீ கேட்கக்கூடாது. நீ யார்? உன் குரூப்ல நீ என்ன சேர்த்துப்பியா?
இங்கேன்னு இல்லைங்க, உங்கள் பதிவு எல்லா குரூப்லேயும் வருது.
ஐயா, எல்லா பதிவும் அப்படித்தான் இருக்கு.
இப்போ நான் இந்த இந்த உங்கள் பதிவையெல்லாம் சேகரித்து வச்சு உங்கள் பதிவுகள்லாம் சேகரித்து வச்சு யூடியூப்பில் போ உங்கள் பதிவுகளை சேகரித்து வச்சு யூடியூப்பில் போட போகிறோம்.
இஷ்டம் இருந்தா பழத்து ஓடு. அப் எல்லா டே நீ என்ன வேணுமாலும் பண்ண, நீ போடு, நீ போடு நாயே, நீ போடுன்னு சொல்ல, நீ போடக்கூடாதுன்னு சொல்ல, நீ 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 போடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு நீ போடு.
யூடியூப்பில் போடும் பொழுது இந்த ஆள் வந்து ஒரு புரோக்கரு, இவன் வந்து ஒரு மாமா பையன், இவன் வந்து மாமா பையன், இவன் வாங்கி சாப்பிட்றவன் அப்படின்னு யாராகிலும் ஒருத்தர் வந்து உங்களை அவதூறு பண்ணால் எனக்கு தான் கோவம் வரும்.
டேய் நீ போடுற நாயே, டேய் நீ நீ போடு, அதுக்கப்புறம் பாரு.
இவன் வந்து ஒரு மாமா பையன் அங்கங்கே வாங்கி சாப்பிட்றவன் அப்படின்னு போட்டாங்கன்னு வைங்களேன், யாராவது சொன்னாங்க
பா நீ புண்டைய நக்கற நாயின்னு போடுவ. நீ வந்து ஊர்ல இருக்கிற புண்டையெல்லாம் நக்கற நாயின்னு போடுவ. நாய பொண்டாட்டி புண்டையை நக்கிக்கிட்டு இருக்க ஊழி பண்ற நாய் நீ எல்லாம் பேசுற. நைட்டு உன் பொண்டாட்டி கேட்ட ஒரு மணிக்கு அப்புறம் என்னென்ன பண்ணான்னு கேட்ட சொன்னா அவங்க வந்து பரலோகத்தை ஒப்பு வைப்பாங்க.
இல்லை இல்லை போட்டுறேன், அதே வீடியோ போட்டேன், ரெக்கார்ட் பண்ணிட்டேன், நான் வீடியோ போட்டுறேன், வீடியோ போட்டேன்.
அப்புறம் எல்லாம் போடு நாய, உன் வேலையை நீ பாரு.
உங்கள் மேசியா மேசியா செல்வகுமாருடைய அன்பு மொழிகள் அப்படின்னு போட்டுறேன்.
டேய் நீ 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 போடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு. நீ போடு, தைரியம் போடு, போடுற நாய.
ஒன்றும் நடக்காது. நாய் நடக்கும், புலி நடக்கும், பூனை நடக்கும்.
நீ அதாவது நீ அழிவுக்கான இதுல நீ எதை வேணுமாலும் பண்ணலான்னு ஆசீர்வதிக்கிற. நீ செஞ்சாதான் எனக்கு சரியா வரும்.
இல்லை இல்லை, இதை இதை போ இதை போட்டதும் என்ன நடக்குன்னு பாரு, நீ பாரு, நீ பாரு, நீ பாரு.
உடனே உடனே போடு நாய, உடனே போடுற, உடனே உடனே போடு.
என்ன அசிங்கமான வார்த்தைகள்லாம் வருது ஊழியக்காரன் வாயில.
ஐயா அசிங்கமான வார்த்தை போட்டு உடனே நீ பிரபலப்படுத்து அவனை சூப்பரா பண்ணு.
ஆ, இது வந்து ஒரு ஊழியமா?
உடனே போட்டு நீ லிங்க் அனுப்புறான் நாய, நான் லிங்க் அனுப்புறேன்.
மேசியா பேரை வச்சுட்டு ஏன் கெடுக்கிறது?
என்னை பத்தி எல்லாத்தையும் நானே அந்த லிங்க் அனுப்புறேன். சார்லஸ் லிங்க் நானே அனுப்புனேன்.
இல்லப்பா, நீ மேசியா மேசியா பேரை வச்சுட்டு ஏன் இப்படி கெடுக்கிற?
நீ அனுப்பு நாய, நீ அனுப்பு, நீ அனுப்பு.
மேசியா செய்திகள் ஒரு டுபாக்கூர், மேசியா செய்திகள் மோசடிகள், மேசியா செய்திகள் புரோக்கர் வேலை, மேசியா செய்திகளுடைய பயங்கரம், மேசியா செய்திகளுடைய மோசடிகள் இப்படின்னு இந்த கள்ள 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 பயலுகளுக்கெல்லாம் காவடி எடுக்கிற இந்த நாயி அப்படின்னு போட்டேன்னு வைங்க.
அல்லடா அத்தனை அத்தனை திரு இல்லடா இல்லடா நாயே, நீ இந்த மாதிரி மற்றவங்க மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதுனால அத்தனை இல்லடா. டேய் நாய, அனை அனைத்து இதுலயும் நீ போடு.
அப்போ யாராகிலும் வந்து உங்களை வந்து உங்களுக்கு உங்களுக்காக பேசிக்கிட்டு ஐயோ எங்கள் மேசியா ஐயாவை நீங்கள் சொல்லிட்டீங்களா, எங்களுடைய பாசமிக்க செல்வகுமார் ஐயாவை, செல்வத்துக்காகவே பிச்சை எடுத்து பிழைக்கிற ஐயாவை நீங்கள் சொல்லிட்டீங்களா, ஐயோ எங்கள் ஐயாவாச்சே, ஐயா எங்கள் மேசியா ஐயாவாச்சே, எங்கள் மேசி ஐயா தினமும் பிரேக்கிங் நியூஸ் போடுற ஐயாவாச்சே, ஐயோ பிரேக்கிங் நியூஸ்லேயே கிறிஸ்தவ சமுதாயத்தை வளர்க்கிற பரிசுத்தவானாச்சே, இயேசுவுக்கு அடுத்தவனாச்சே, பின் தூதனாச்சேன்னு சொல்லி யாராகிலும் உனக்காக பேச வந்தாங்க.
இல்லடா நாய, இல்லடா இல்லடா, யாரும் வரமாட்டாங்க. டேய் யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்கடா, யாரும் நீ போடு. உன் லிங்க் எப்படி பறக்குன்னு பாரு, சூப்பரா போடுற போடுற போடுற. டேய் உன்னை பத்தி ஏற்கனவே தெரியும்டா. உடனே போடுற நாய, உடனே போய், உடனே போடு நாய.